ஊமத்தங்காய்ங்க. இன்றைக்கி இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, எப்படி சொல்கிறது, முறிக்க முடியாத விஷத்தை கூட முறிக்கிற ஒரு சில மருந்துகள் இருக்கும்ல, அது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நமக்கு ஏற்பட்ட தீய வினைகளை, நம்மளை சுற்றி நிற்கிற கஷ்டங்களை, பிரச்சனைகளை நமக்கு தீர்த்து கொடுக்கிற ஆகச்சிறந்த நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த இந்த ஊமத்தங்காய் வைத்தியம்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்படி என்ன இருக்குது இந்த ஊமத்தங்காயில்? என்னங்க ஊமத்தங்காய்ங்கிறது அது ஒரு ஆபத்தான ஒன்று தான். ஆனால் இருந்தாலும் இந்த முள்ளை முள்ளால் எடுக்கணும் அப்படிங்கிறதுங்கிறது பார்த்தீங்களா, அது இதுக்கு பொருந்தும். ஒரு முள்ளை முள்ளால் தான் எடுக்க முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு சில தீய வினைகளை, ஒரு சில மாந்திரீக தாந்திரீகங்களை திரிச்சு சத்தியமான மக்களுக்கு எதிராக ஏவப்படுற முள் இருக்குல்ல, அந்த முள்ளை இந்த முள், இந்த ஊமத்தங்காய் இருக்கிற இந்த முள்ளால் அதை நாம் சரி பண்ண முடியும். சரி, இன்னைக்கு இதை சொல்கிறதுக்கு காரணம் என்ன? அதாவது இதெல்லாம் இது போன்ற பதிவுகள் பெரியோர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான் இது போன்ற சாங்கியங்களை, இது போன்ற முறைகளை நாம் உபயோகப்படுத்தணும். தெரியாத மக்க, அறியாத மக்க, புரியாத மக்க இதெல்லாம் நாம் எடுக்கக்கூடாது. சரி, இந்த ஊமத்தங்காய் எதுக்கு, எப்படி நம்மளை காத்து நிற்கும், நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை இந்த முள்ளானது எப்படி அதை எடுத்து கொடுக்கும்? முதல்ல இது எதுக்கு, இந்த ஊமத்தங்காயோட நன்மைகள் எதுக்கு அப்படின்னா, கேட்டிருப்போம், காதால் கேட்டிருப்போம். எது மாதிரி கேட்டிருப்போம்? ஏங்க எங்கள் வீட்டுக்கு வெளியே எப்படி இது மாதிரி முட்டையை உடைச்சி போட்டு, இது மாதிரி ஒரு சில ரத்தங்களை, ஒரு சில தீய வினைகளை, ஒரு சில முடிகளை, எங்களை சுற்றி ஒரு சில மாந்திரிக தாந்திரிகம் பொருட்களை இது மாதிரி செஞ்சுட்டாங்கங்க, நாங்கள் பார்த்தோம், எங்கள் அதுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு இருக்கிற ஒரு சில பெருமக்கள் இருப்பாங்கல்ல, அது மாதிரி இருக்க பெருமக்கள் ஏன், எதுக்கு, எதனால இப்படி இருக்குது, நம்மளை மீறி ஒரு தவறான விஷயம் நம்மளை சுற்றி நடந்திருக்கே அப்படின்னு எதுவுமே தெரியாமல் குழம்பி நிற்கிற ஒரு சில பெருமக்களுக்கு உடம்புல ஏதோ நிற்கிது, ஒட்டி நிற்கிது, தீய வினை நிற்கிது, ஒரு ஏவலாக இருக்குது, ஒரு பில்லியாக இருக்குது, ஒரு சூனியமாக இருக்குது, இது போன்ற விஷயங்களை எப்படி நம்மளால் சரி பண்ண முடியும்? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நமக்கு நெருக்கமானவங்க நமக்கு இப்படி ஒரு ஒரு யாரோ ஒரு பிரச்சனைகளை நமக்கு செஞ்சுருக்காங்களே, இதெல்லாம் நாம் எப்படி சரி பண்ண முடியும் இப்படி மாய மந்திரங்களில், மாய தாந்திரிகங்களில், ஒரு சில வசியங்களில் உடலில் ஒட்டி இருக்கிற இடத்துல ஒட்டி நம்மளுக்குள்ளே இருக்கிற நிம்மதியை, மன நிம்மதியை, அதே சமயம் நமக்குள்ளே இருக்கிற செல்வத்தை, ஆரோக்கியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி எடுக்குதே, இதை நாம் எப்படி சரி பண்ண முடியும்? அதே சமயம் நல்லா மேலே வந்த சாமி தவறான நிகழ்வு, தவறான விஷயம் நடந்ததுக்கப்புறம் மேலே வந்த சாமி பேசலையே, கட்டி கிடக்கே, மறிச்சு கிடக்கே, ஏதோ ஒரு தீய வினைகள் நம்மளை சுற்றி நடந்துருச்சே, இதெல்லாம் நாம் எப்படி சரி பண்ண முடியும்? யாருக்கிட்டையும் சொல்ல முடியலை, ஓடாத இடமில்ல, தேடாத இடமில்ல, பார்க்காத ஆள் இல்லை, எல்லா இடத்துலையும் பார்த்தோம், ஆனால் எங்கேயுமே இதுக்கு மருந்து இல்லையே அப்படின்னு பல பல குறைகளை மனசுக்குள்ளே வச்சு நிற்கிற பெருமக்களுக்கு தான் இன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சில சாங்கியம். ஏழை எளிய மக்களுக்கு, எளிமையான மக்களுக்கு வசதி கோடான கோடி லட்சங்களை கொட்டி கொடுக்காம நம்ம சாமி நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு சில வைத்தியங்களால், ஒரு சில மூலிகையினால் நமக்கு இருக்கிற தீய வினைகளை நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த ஊமத்தங்காய அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, பதிவுக்கு வருவோமே. எப்படி சரி பண்ணோம்? இது மாதிரி எனக்கு பிரச்சனைகள் இருக்குங்க. மாந்திரிகமாக இருக்குது, தாந்திரிகமாக இருக்குது, கட்டா இருக்குது, செய்வினையாக இருக்குது, பில்லியாக இருக்குது, சூனியமாக இருக்குது, இது போன்று நிறைய இருக்குது. இதை எப்படி சரி பண்ண முடியும்? இந்த ஊமத்தங்காயில் இதெல்லாம் சரி பண்ண முடியுமா? இந்த ஊமத்தங்காய் என்னைய சரி பண்ணி கொடுக்குமா அப்படிங்கிற மக்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவு. சரி, சரி பண்ணி கொடுக்குமான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட சக்தியை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முள்ள முள்ளால் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் நிறைய தீய வினைகள் எப்படி ஜோடிக்கப்படுது அப்படின்னா, ஒரு சில பலிகள், அது எதுவாக வேணும்னாலும் ஒரு சில உயிரினங்களாக இருக்கலாம். அந்த பலிகளுக்கு எதிர்பலி சத்தியமான மக்கள் எந்த உயிரையும் கொல்ல நினைக்க மாட்டாங்க. சத்தியமான மக்கள் அது போன்ற தீய செயல்களில் ஈடுபடணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அது போன்ற அந்த பலிகளுக்கு அதை நாம் சரி பண்ணணும், நமக்கு தெரியாமல் இது நடந்துருச்சு, அதை நாம் சரி பண்ணணும்னு முயற்சிக்கிற பெருமக்களுக்கு இந்த ஊமத்தங்காய் அது ஒரு நமக்கு ஒரு பலியாக, ஒரு பெரும் காவாக, வினைக்கு எதிர்வினை, கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம், தாந்திரிகத்துக்கு எதிர் தாந்திரிகம்னு இது நம்மளை சரி பண்ணி கொடுக்கும். இதுக்கு முக்கியமாக நம்ம கூட இருக்கிறது யாராக இருக்கணும் அப்படின்னா, நாம் வணங்குற குலசாமி, நம்ம குலசாமி நம்ம கூட நிற்கணும். அதே குலசாமியோட சக்தி நமக்கு இருக்கணும். அந்த சக்தியோட அருட்பார்வை இல்லாமல் இந்த காரியத்தை நாம் செஞ்சோம் அப்படின்னா பயன் இல்லை, பிரயோஜனம் இல்லை. நான் நேர்மையாக இருக்கேன், நான் உண்மையாக இருக்கேன், நான் சத்தியமான வழியில் நிற்கிறேன், நான் யாருக்கும் எந்த ஒரு தீய வினைகள் செய்யலை, ஆனால் எனக்கு இது நடந்துருச்சு, ஆனால் அந்த சாமி மலவோல நின்று காத்து வர்ற சாமி என்னைய காக்கும்னு மலவோல நம்புகிற பெருமக்கள் இருக்காங்களா, அந்த பெருமக்களுக்கு இந்த ஊமத்தங்காய், இந்த முள் உங்களுக்கு உதவியாக அமையும். சரி, என்ன பண்ண? 1000 பிரச்சனைகள் இருக்குங்க, 1000 தடைகள் இருக்குங்க. இது போன்று எனக்கு நிறைய, எனக்கு எதிராக கட்டுகள் இருக்குங்க, எனக்கு எதிராக நிறைய சூழ்ச்சிகள் இருக்குங்க. எல்லாமே இது போன்று இருக்கிற பெருமக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் குலசாமியை நினச்சி முதல்ல இந்த ஊமத்தங்காயை போய் பிடுங்கும் போதே தொட்டு கும்பிட்டு தான் இந்த காயை பிடுங்கணும். இந்த காய் உடலுக்கு ஆபத்தானது, உயிருக்கு ஆபத்தானது. அதனால் இந்த காயை நாம் வெறும் திஷ்டி சுத்தம் மட்டும்தான் நாம் இதை பயன்படுத்தணும். குழந்தைகிட்ட இதை நாம் கொடுக்கக்கூடாது. பெரியோர்கள் ரொம்ப கவனமாக இதை நாம் கையாளணும். சரி, இது என்ன பண்ணணும் அப்படின்னா, பிடுங்கும்போது அந்த செடியிலேருந்து பிடுங்கும்போது, ஐயா எனக்கு கண்ணுக்கு தெரியாத வினைகளை இந்த காய் மூலமாக ரொம்ப உக்கிரமாக ஒரு எலுமிச்சங்கனியில் அடங்கலை, திஷ்டி பூசணியில் அடங்கலை, சத்தியமான வழியில் இருக்க தெய்வ கனிகளில் அடங்கலை, இதை மீறி எனக்கும் மேலே ஒரு பெரும் தீய சக்திகள் என்னை சுற்றி விளையாடுது, உன்னை வணங்க முடியலை, உன்னை நெருங்க முடியலை, எனக்கு அடிக்கு நூலுக்கு நூலு, மணிக்கு மணி, கணத்துக்கு கணம், நேரத்துக்கு நேரம், அமாவாசைக்கு அமாவாசை, பௌர்ணமிக்கு பௌர்ணமி, இது போன்ற ஒவ்வொரு தேய்பிறைக்கு தேய்பிறை, இது போன்ற நாட்களில் அஷ்டமி நவமிக்கு நவமிங்கிற இது போன்ற நாட்களில் எனக்கு இது போன்ற இடையூறுகள் நடந்துக்கிட்டே இருக்கு. இதை நீ இந்த காயில நீ நின்று பேசி எங்கள் குடும்பத்துக்கு, எங்கள் உடலுக்கு, எங்கள் உயிருக்கு, எங்கள் மேலே வந்த சாமிக்கு, எங்களை காக்கிற தெய்வத்துக்கு நீ இதை சரி பண்ணி கொடுக்கணும்னு மனசார நினச்சி இந்த நீங்கள் காயை பிடுங்கி யார் இதுக்கு பாத்தியப்பட்டிருக்காங்களோ அந்த மக்களை, சாமியாடி பெருமக்களா, அல்ல குடும்பத்தில் பாதிக்கப்பட்ட பெருமக்களா, அல்லது அந்த செயலால் யார் ரொம்ப அதிக வினைகளை, அதிக வலிகளை, வேதனைகளை கஷ்டப்பட்டு நிற்கிறாங்களோ அந்த மக்களை சுத்தணும். நான் இருக்கேன் அப்படின்னா, எனக்கு நான் பாதிப்பு அடைஞ்சிருக்கேன் அப்படின்னா என்னையே சுற்றி இதை மிதிக்கணும். என் குடும்பமே பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படின்னா என் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் இதை சுற்றணும். இதை சுற்றுறதுக்கு முன்னாடி இதை வீட்டுக்கு உள்ளே வச்சு நாம் சுற்றக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தலைவாசலில் வச்சு இதை நாம் சுற்றலாம். வெறும் காய், பச்சை காவு மாதிரி. அதாவது இதை சொல்கிறது காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு சில நேரங்களில் ஒரு பன்றிக்கு சமமாக கூட இந்த காவு வேலை செய்யுங்க.
இப்போ ஒரு தீய வினைகளில் ஒரு பன்றியை கூட காவை கொடுத்து நம்மளை முடக்கி, நம்ம சாமியை முடக்கி, பேச விடாத தெய்வத்தை கட்டி நமக்குள்ளே இருக்கிற குடும்பத்தோட வளர்ச்சியை முடக்கிற அந்த செயலை செஞ்சுட்டாங்கன்னா அதை எதிர்த்து அடிக்கிற மாபெரும் சக்தி இந்த ஊமத்தங்காயில் இருக்கும். அப்போ அந்த மக்களை நினச்சி, குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி இந்த காயை இப்படி பிடிச்சி அவங்க வலப்பக்கம் இடப்பக்கம் 3 சுத்து, எப்படி வலப்பக்கம் 3 சுத்து இடப்பக்கம் 3 சுத்து சுற்றி முச்சந்தியில் வச்சு ஒரு செங்கல் எடுத்து ஒரு கல் எடுத்து அடித்து உடைச்சி விட்டு உள்ள கைகால அலம்பி தலையில் தண்ணீரை தொளிச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். இல்லைங்க இன்னும் இருக்குது, ரொம்ப உக்கிரமாக இருக்குது, இதை அடிக்கடி எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிற பெருமக்க இதை நாளாக அறுத்து, அந்த நாளாக அறுத்து அதுக்குள்ளே குங்குமத்தை வச்சு அதை சுற்றி 4 திசைகள்லையும் அதை பிச்சு வெளியே எரியணும். அப்படி இல்லை அப்படின்னா அதே மாதிரி நாளை அறுத்து ஒரு சூடத்தை கட்டி சூடத்தை வச்சு அதை எரிய விட்டு திஷ்டிகளை, பார்வ திஷ்டிகளை, தொழில் சம்பந்தப்பட்ட திஷ்டிகளை, விவசாய நிலங்கள் சம்பந்தப்பட்ட அந்த வளர்ச்சி பயிர் வரலைங்கிற அது போன்ற அந்த முடக்கங்கள் பற்ற அந்த திஷ்டிகளை அந்த சூடத்தை வச்சு இது நாளை அறுத்து சூடத்தை வச்சு அதை நாம் அதை திஷ்டி மாதிரி எடுத்து அதை நாம் நாளாக பிச்சு, இல்லைன்னா அந்த சூடத்தை கீழே விட்டு அது அமர்ந்ததுக்கப்புறம் இதை வச்சு நாம் முச்சந்தில் எரிஞ்சிட்டு நம்ம கைகால அலம்பிட்டு உள்ளே வரணும். இது சாதாரணமாக நமக்கு தெரியலாம், ஆனால் இதில் இருக்கிற சக்தி, இதை நாம் செய்யும்போது நம்மளுடைய குலதெய்வம் நம்ம கூட நின்று நமக்கு இருக்கிற குறைகளை, முன்வைக்கிற குறைகளை காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை. பணத்தை கொட்ட தேவையில்லை, யாருக்கிட்டையும் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. நாம் போய் நம்மளுடைய ரகசியங்களை, குலதெய்வ ரகசியங்களை நம்ம யாருக்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு இருக்கிற சக்தியை நம்ம யாருக்கிட்டையும் தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நம்ம யாருக்கிட்டையும் நல்ல வேண்டும்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாத்துக்கும் மருந்து, கை மருந்து நம்ம சாமி, நம்மளுடைய ஆதி காலத்தில் இருக்க முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சில யாருக்கும் தெரியாத சாங்கியங்கள் தான் இன்னைக்கு அறிவு அன்பர்களுக்கு, ஏழை எளிய பெருமக்களுக்கு, பல பேரை நம்பி ஏமாந்த பெருமக்களுக்கு, கஷ்டங்களையும் வேதனைகளையும் சிக்கி தவிக்கிற பெருமக்களுக்கு உங்க குலசாமி, என் குலசாமியை நம்பி இந்த சாங்கியத்தை, இந்த ஊமத்தங்காய் உங்கள் உயிரை காக்கும், உங்க உடலை காக்கும், உங்க இருப்பிடத்தை காக்கும், உங்க மேல இருக்கிற சாமிக்கு ஏற்பட்ட வினைகளை தடைகளை காக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்கிறேன், இது குழந்தைகள் இதுக்கு பக்கத்தில் இதை தொடவிடக்கூடாது, பெரியோர்கள் மட்டுமே கையாளணும். இது உயிருக்கு உடலுக்கு சரியானது அல்ல. அதனால் நாம் வணங்குற சாமியை வச்சு நமக்கு ஏற்பட்ட எதிர் வினைகளை, எதிர் மந்திரங்களை, எதிர் தாந்திரங்களை இந்த ஊமத்தங்காயால் நாம் சரி பண்ண முடியும்.
எந்த ஒரு பணம் செலவழிக்காமல் நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை நாமளே சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ரொம்ப உக்கிரமாக இருக்கா? மலையமுட்டு பேசின சாமியே மடக்கிட்டாங்கப்பா. என் சாமி மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடக்கு, என் சாமியை நான் தட்டி எழுப்பணும். பேசின சாமி பேசலை, வந்த சாமி ஆடின சாமி ஆடிய இப்போ உயிர் பலியாகி கை கால் முடங்கி படுத்து கிடக்காருங்கிற மக்க பெருமக்க இருக்கீங்கல்ல, அந்த மக்க உக்கிரத்தோட வேகத்தோட பரிபூரணமாக 1க்கு 3 வச்சு கூட அந்த சாமி அடி மக்களை சுற்றி ஒரு செங்கலை வச்சு நீங்கள் முச்சந்தியில் தாராளமாக நீங்கள் அடிக்கலாம். கட்டு உடையும், வினைகள் விலகும். சத்தியமான உண்மைங்கிறதுனால மிகவும் மகிழ்ச்சியோட மிகவும் உற்சாகத்தோட நம்பிக்கையோட இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு, இந்த சாங்கியத்தை, இந்த ஊமத்தங்காய் சாங்கியத்தை அறிவோம் அன்பர்களுக்கு, ஏழை எளிய பெருமக்களுக்கு எங்கேயும் போய் பணத்தை விரயம் செய்யாமல் ஏமாறாமல் நீங்களே உங்கள் பிரச்சனைகளை உங்கள் குலதெய்வத்தோட அருளால் இந்த ஊமத்தங்காயில் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.